பாமகவில் நடக்கிற குழப்பத்திற்கும் வன்னியர் சங்கத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வன்னியர் சங்கத்தோட தலைவர் பு.தா. அருள்மொழி சொல்லியிருக்காரு. தைலாபுரத்துல பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை சந்திச்சுட்டு வெளில வரும்போது பு.தா. அருள்மொழி செய்தியாளர்கள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருந்தாரு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இப்போ நடக்கிற பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவரு நல்ல விஷயம் வரும் அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறதாகவும், கண்டிப்பா நல்ல விஷயம் நல்ல செய்தி வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
நல்ல செய்தியாக தரேன்னு அவர் சொல்லிட்டாரு. நல்ல செய்தியாக இருக்கும்.
சரி, இப்படி ஒன்று சொல்லியிருக்காரு. அடுத்தது அடுத்தடுத்து பாமகவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வராங்க. மருத்துவர் ராமதாஸ் ஒரு பக்கம் பொறுப்பாளர்களை நியமிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதே நேரத்துல மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இன்னொரு பக்கம் பொறுப்பாளர்களை யாருமே நீக்கவே இல்லை, ஏற்கனவே இருக்க பொறுப்பாளர்கள் தொடர்ந்து பணியாற்றி வராங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி பொறுப்பாளர்கள் நியமனமும் தொடர்வார் அப்படிங்கிறதும் மாற்றி மாற்றி வர்றதுனால இதற்கு பின்னணியில வன்னியர் சங்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்விக்கு பு.தா. அருள்மொழி சொன்ன ஒரு பதில் என்னன்னா, பாமகவில் பொறுப்பாளர் நியமனத்துக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலா வன்னியர் சங்கத்தோடைய பொறுப்பாளர்கள் நியமனம் சம்பந்தமா மட்டும்தான் வன் நிறுவனராக இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸை சந்திக்க வந்ததாகவும், வன்னியர் சங்கத்துக்கும் பாமகவுக்கும் எந்த விதமான இந்த பிரச்சனைகளுக்கும் சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. தான் தான் வன்னியர் சங்கத்துடைய தலைவர் அப்படிங்கிறதுனால தனக்குத்தான் எல்லா அதிகாரமும் இருக்கு. ஒரு பொறுப்பாளரை நியமிக்கிறதுக்கும் நீக்கிறதுக்கும் தனக்கு அதிகாரம் இருக்குது. அப்புறம் நிறுவனராக இருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் தான் இருக்கு அப்படின்னு பு.தா. அருள்மொழி தெளிவுபட சொல்லியிருக்காரு.
இப்போ நாங்கள் வர்றது வன்னியர் சங்க பொறுப்புக்காக.
பாலா, கையெடு, நான் டிஸ்பிளே தெரியும்.
ம்.
நாங்கள் கட்சி பொறுப்புகளை பற்றியே பேச மாட்டோம்.
ஐயா, இப்போ தொடர்ந்து வன்னியர் சங்கத்தில் வந்து பொறுப்புகளை வந்து மாற்றி அமைக்கப்படுமா?
யாருன்னா ஒரு ஆள் மாட்டிக்கலாம்.
ஒன்றும் மாற்றி அமைக்க முடியாது. நான் தான் தலைவர், ஐயா தான் நிறுவனர்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றுதல் இல்லை.
மைக்கை லைட்டா எடு.
மறைக்கிறீங்க.